வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Kannan Tractorsலேருந்து ரெண்டு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா MF 1035 DIங்க, 2010 model. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3500 மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, dura brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு 25% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 49 registration. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க, சேரோடாத வண்டி. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா MF 7250ங்க, 2021 மேனுஃபேக்சரிங், 2024இல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 50 HP வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1500 மணி நேரம் ஓடி இருக்கு. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 50 registration. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா சேம் லொக்கேஷனில் Kannan Tractor Consultingல தாங்க இருக்குது. இவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம் அருகில் சொக்கலிங்கபுரம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது MFல டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.